Hello friends, welcome to Banus kitchen recipes. இன்றைக்கி நம்ம தமிழ் புத்தாண்டு ஸ்பெஷல் பாசிப்பருப்பு ஜவ்வரிசி பாயாசம் செய்கிறத பார்க்க போகிறோம். இந்த பாயசத்தை பிகினர்ஸ்க்கும் ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இந்த ரெசிபியை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ரெசிபி செய்ய ஆரம்பிக்கலாம். ஜவ்வரிசி 1/4 கப் எடுத்துக்கோங்க. கழுவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. பாசிப்பருப்பு 1/2 கப் எடுத்துக்கோங்க. பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. பாசிப்பருப்பை கழுவிட்டு 10 நிமிஷம் ஊற வைங்க. ஊறின பாசிப்பயிரை குக்கரில் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான தண்ணி ஊற்றி குக்கரில் 3 விசில் வைங்க. இன்னொரு பேனில் ஜவ்வரிசி ஆட் பண்ணி நல்லா லோ ஃப்ளேமில் வேக விடுங்க. இப்போ குக்கர் திறந்து பாருங்கள், பருப்பு நல்லா வெந்துருச்சு. நல்லா மசிச்சுக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கட்டிகள் இல்லாமல் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஜவ்வரிசி நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம மசித்த பாசிப்பருப்பை அதில் ஆட் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெல்லம் 1.5 கப் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தித்திப்பு அதிகமாக வேணும்னா 2 கப்பாக எடுத்துக்கோங்க. வெல்லத்தை இது போல் தூள் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் பாயாசத்தில் கரையிறதுக்கு. இப்போ வெல்லத்தை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு செகண்ட் கிளறிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சி நல்லா கொதி வருது. கேஸை லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. நெய் 4 ஸ்பூன் பேனில் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் நல்லா மெல்ட் ஆன பிறகு தேவையான அளவு முந்திரி ஆட் பண்ணிக்கோங்க. முந்திரியை பொன்னிறமாக வறுத்துடுங்க. இந்த ரெசிபிக்கு நெய் நிறைய ஆட் பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பாயாசம். இப்போ வாங்க பாயாசத்தில் ஆட் பண்ணிக்கலாம் முந்திரியை. பாயாசம் நல்லா ஒரு கொதி வந்த பிறகு தேங்காய் பால் 1 கப் ஆட் பண்ணி கேஸை ஆஃப் பண்ணிவிடுங்க. பாயாசத்தை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாயாசம் இப்போ பார்க்க உங்களுக்கு தண்ணி மாதிரி இருக்கும். ஆனால் ஆறின பிறகு பாயாசம் திக்காயிடும். தமிழ் புத்தாண்டு ஸ்பெஷல் பாசிப்பருப்பு ஜவ்வரிசி பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதே மாதிரி அடுத்த ரெசிபியில் உங்கள் அனைவரும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.